பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வள்ளி, வள்ளி, அந்த குடத்துல தண்ணி இருக்கு, அதை கொஞ்சம் கொண்டு வாமா. மாட்டுக்கு தீவனம் கலந்து வைக்கலாமா?
என்ன மருதாணி, வள்ளிய கூப்பிட்டுட்டு இருக்க? வெளியில விளையாண்டுட்டு இருக்கா, இப்பதான் வரும்போது பார்த்துட்டு வரேன்.
அப்படியா கயல்? வா கயல், வா வா. பாரு கயல், அந்த புள்ள ஒரு வேலை சொன்னா செய்யவே மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்கு.
சரி சரி விடு புள்ள, சின்ன புள்ள தானே. உனக்கு என்ன, அந்த குடத்துல இருக்கிற தண்ணிய எடுத்துட்டு வரணும் அவ்வளவுதானே? நான் எடுத்துட்டு வரேன் இரு.
கயல், உனக்கு எதுக்கு புள்ள சிரமம்?
என்ன பிள்ளை இப்படி சொல்லிவிட்ட, இதுல என்ன சிரமம் இருக்கு? இந்த வேலையெல்லாம் வீட்டுல செய்யறது தானே.
கயல், பாத்து பாத்து பொறுமையா புள்ள. ஆ, இப்படி வச்சிரு புள்ள.
சரி மருதாணி, உங்க அண்ணன் ராசு நேத்து வீட்டுக்கு வந்தாப்புல இருக்கு.
ஆமா கயல், அண்ணன் அவங்க பண்ணைக்கு கோழிங்க வேணும்னுட்டு எங்களை பார்க்க வந்திருந்தாரு.
அப்படியா புள்ள?
ஆமா கயல். ஏன் கயல், உங்ககிட்டயும் நிலம் இருக்குல்ல, நீங்களும் ஒருங்கிணைந்த முறையில ஆடு மாடு கோழின்னு வளர்க்கலாம்ல?
ஆமா மருதாணி, நீ சொல்றது கூட சரிதான். ஆனா இத பத்தின தகவல்களை யாரு சொல்லுவாங்க?
இப்ப என்ன, ஒருங்கிணைந்த பண்ணைய பத்தி தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? என் கூட வா, நம்ம வீட்ல இருக்கிற ரேடியோவுல இது பத்தின நிகழ்ச்சி இப்போ வரப்போகுது. வந்து அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோ.
சரி மருதாணி, இப்பவே அவங்க சொல்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேனே.
நல்லது புள்ள, வா போவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த பண்ணையம் குறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் S.ரேவதி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
விவசாயம்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் வந்து தீவன பயிர், மாட்டுக்காக தீவனம் விதைச்சிருக்கோம். அடுத்து ஒன்றரை ஏக்கர் நெல் பயிர். அடுத்து மீதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் வந்து மாடு வந்து மேய்ச்சல் முறையில் அப்படியே விட்டு மேய்ச்சிட்ருக்கோம்.
இப்போ நெல் பயிரெலாம் எத்தனை போகம் சாகுபடி பண்ணுறீங்க?
நெல் பயிர்னால் மூணு போகம் அது மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்.
இப்போது நெல் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் நெல் தான்.
நெல் எடுத்துகிட்டு மறுபடியும் நெல், ஆ மூணு போகமும் நெல்.
மூணு போகம். ம். இந்த நெல்லுக்கு இடையில எதுவும் பண்ணுவீங்களா? நெல் போட்டு அறுவடை செஞ்ச பிறகு மறுபடியும் ஏதாவது சணப்பை விதைக்கிறது அந்த மாதிரிலாம்?
நெல்லுக்கு இடையில ஆஹா அதெல்லாம் இல்லை சார், வெறும் நெல்லே தான் போட்டுட்ருக்கோம்.
ம். ம்.
மற்றபடி மாடு வந்து அந்த சாணம் போடுறதுக்காக மாடு அங்கேயே கட்டி வைப்போம்.
ம்.
கட்டி வச்சு அந்த சாணம் அந்த கழனியில் இருந்துட்டோன்னே எருவாயிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் உழுது பயிர் செய்வோம்.
ம். இப்போ நெல் போட்டு அறுவடை செஞ்சுட்டு எத்தனை மாதம் கழித்து மறுபடியும் நெல் நடுவீங்க?
நெல் இப்போ அறுவடை செஞ்சிட்டுனா ஒரு மாதத்துலேயே மறுபடியும் அப்படியே ஆரம்பிச்சிடுவோம் சார்.
இடையில அந்த சமயத்தில் மாடு, ஆடெல்லாம்
மாடு ஆடெல்லாம் அப்படியே மேய்ச்சல் முறையில் மேய்ச்சி அந்த எருவுக்காக சரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக மாடெல்லாம் விட்டு இது பண்ணுவோம்.
அதனால் மண்ணுக்கு சத்து கிடைக்கும்.
மண்ணுக்கு உரமாக இருக்கும்.
ம். நெல்லெல்லாம் என்ன ரகம் பயிர் பண்ணுறீங்க?
கோ ஐம்பத்தொன்று இது மாதிரி தான். அந்த மழை டைமு வெயில் டைம் அதுக்கேற்ற அந்த சீசனுக்கு ஏற்ற என்ன பயிரோ அதை விதைச்சி அறுவடை செய்வோம்.
நெல்லில் எப்படி வருமானம்லாம் போதுமான அளவுக்கு வருதா?
நெல்லில் வருமானம் வருதுங்க. ஆனால் அதுக்கேற்ற உரம் வந்து நல்லா இயற்கை இதுவில் போட்டாக்கா விளைச்சலும் மகசூலும் அதிகமாக இருக்கும்.
ம்.
சாதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லிலாம் அடித்து விவசாயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது வருமானம். இந்த மாதிரி இயற்கை இதுவில் மாட்டு சாணம், ஆட்டு சாணம், கோழி சாணம் இதெல்லாம் கொட்டி அது நல்லா நிலத்தை சமப்படுத்தி பயிர் வச்சாக்கா நல்லா லாபம் வருது சார்.
ம். ம்.
அது கோமியத்துலேருந்து இந்த பஞ்சகாவியம் இதெல்லாம் தயாரித்து மாடு பால் கறக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து சாணத்தை வச்சு என்ன பண்ணணும், கோமியத்தை வச்சு என்ன பண்ணணும், இது மாதிரி பண்ணிட்டு நாங்கள் விளைச்சல் வந்து அதிகப்படுத்துகிறோம்.
வெறுமனே இந்த இப்போ நெல் பயிர் மட்டுமே நம்ம செய்கிறதுனால அந்த அளவுக்கு வருமானம் போதுமான அளவுக்கு கிடைக்காது.
நெல் நெல் பயிரே நம்பி வந்தால் வருமானம் அவ்வளோ கிடைக்காது சார்.
ம்.
ஒரு டைம் லாபமும் இருக்கும், ஒரு டைம் நஷ்டமும் இருக்கும்.
ம்.
அதனால் நம்ம அடுத்து வருமானத்துக்கு என்ன பார்க்கணுன்னா ஆடு, மாடு, கோழி, மீன் இது மாதிரி வச்சிங்கனாக்கா தினசரி வருமானமும் நம்ம பார்க்கலாம், மாத வருமானத்தையும் பார்க்கலாம். இது மூலம் வருமானம் அதிகமாக ஆகிட்டு மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், தொழில் வருமானத்தையும் ஏற்படுத்திக்கலாம்.
ம்.
அதுக்காக மற்ற ஒருங்கிணைந்த மாதிரி பண்ணை மாதிரி அமைச்சு பார்த்துட்டோம்.
அது மாதிரி ஆடு, மாடு, கோழி எல்லாமே வச்சுருக்கீங்க.
எல்லாமே வச்சுருக்கோம் சார்.
ம். மாடு எத்தனை வச்சுருக்கீங்கம்மா?
மாடு ஒரு பன்னெண்டு மாடு வச்சுருக்கோம் சார்.
ம்.
கன்றுக்குட்டியும் ஒரு பன்னெண்டு இருக்குது. அப்படியே மாடு மேய்ச்சிட்டு கன்றுக்குட்டியும் அப்படியே இப்போ கடை கன்றுக்குட்டி போட்டுச்சிங்கனாங்க அது கரெக்டாக அந்த கடை கன்றுக்குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா வச்சு போனாங்க. கொஞ்சம் சரியில்லைனாக்கா அது சேல்ஸ் பண்ணிவிடுவோம்.
ம்.
கிடேரினாக்கா பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அப்படியே அடுத்து உற்பத்தி பண்ணிகிட்டே வரும்.
ம்.
அதுக்காக வச்சுப்போம் பொட்டைக்கன்று.
இப்போ இருக்கிற மாடெல்லாம் அந்த மாதிரி இருந்தது தான்.
அந்த மாதிரி இருந்தது எல்லாம் நாங்களே உற்பத்தி செஞ்சு வந்தது தான்.
ம்.
வெளியிலலாம் எங்கேயும் வாங்க மாட்டோம், எங்கள் மாடே தான் அது. ஆனால் பார்த்தீங்கன்னா பால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கறக்கும், நாலு லிட்டர் அது மாதிரி தான்.
ம்.
இப்போ மற்ற மாடு ஜெர்சிலாம் வாங்கிட்டு வந்தாக்கா அது வெயில் தாங்காது, தட்பவெப்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் வந்து சீக்கிரம் பாதிப்பிச்சிடும். இதே இந்த மாதிரி மாடு பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்காது. அதனால் எங்கள் மாட்டு மூலியமாகவே உற்பத்தி செஞ்சு தான் வச்சுட்ருக்கோம்.
இப்போ பத்து மாடு பக்கமாக வச்சுருக்கீங்க. அதுக்கு எப்படி கொட்டகையெல்லாம் இருக்கா?
ஆ கொட்டகையெல்லாம் இருக்குது. தனித்தனி கன்றுக்குட்டிக்கு தனியாக ஒரு கொட்டகை மாதிரியும் மாட்டுக்கு தனியாக கட்டுற மாதிரியும் அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கே முப்பது லிட்டர் இல்லை முப்பத்தஞ்சு லிட்டர். இப்போ பத்து பன்னெண்டு மாடு இருக்குங்கன்னா அதில் ஒரு ஆறு மாடு பால் கறக்கும். அப்படியே சுழற்சி முறையில் தான் வந்துட்டுருக்கோம். ஒரே இதுவாக வந்தாக்கா நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் சுழற்சி முறையில் சனை பிடிச்சி கன்று போட்டுச்சிங்கன்னா அதே நம்மளுக்கே நல்ல வருமானம் தான்.
அதனால் உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஏதாவது வருமானம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா?
தொடர்ந்து வருமானம் இருக்கும்.
ம்.
பத்து நாளைக்கு ஒரு முறை அந்த பணப்பட்டுவாடா பண்ணுவாங்க பால் இதுவில்.
ம்.
தனியார் நிறுவனத்தில் தான் ஊற்றுறோம் நாங்கள் பால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வச்சுருக்கிறதால கோழி முட்டை மக்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க நேரடியாக.
ம். கோழிலாம் எவ்வளோ கோழி வளர்க்குறீங்க?
கோழி ஒரு இரநூறு கோழி இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை கழுத்து கோழி, கிராமப்பிரியா, கிராஸ் எல்லாமே இருக்குது. திறந்த வெளியில் தான் விட்டுருவோம். காலையில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க.
ம்.
அப்புறம் கூண்டுக்குள்ளே அடைச்சிடுவோம். தீனி கொஞ்சம் போட்டு தண்ணியெல்லாம் வச்சுருவோம். இதே மாதிரி தான் ரொட்டீனாக போயிட்டுருக்கு.
அதனால் உங்கள் பண்ணையில் அப்படியே நீங்கள் அதை திறந்து விட்டோம்னா அது மேய்ஞ்சிட்டு வரும்.
அப்படியே வெளியில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
கோழியில் எப்படி வருமானம்லாம்?
இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து இருபது முட்டை கிடைக்குதுன்னா அது வருமானம் தான். தினமும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க வெளியிலேருந்து. எத்தனை பையெல்லாம் கொடுக்குறது இல்லை, அவங்களே தேடி வராங்க. சேவல் வளர்த்திங்கனாக்கா ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா அதனோட எடை மதிப்பு பொறுத்து கொடுத்துடுவோம். அடுத்து பெட்டை கோழிங்க வந்து முட்டைக்காக வச்சுருக்கோம்.
கோழிக்கெல்லாம் ஏதாவது நோய் வருமா?
நோய் வந்து அனுபவப்பட்டிருக்கேன் நானும். இந்த வெள்ளை கழிச்சல் நோய் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து தடுப்பூசி போடுறது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து உழவர் பயிற்சி மையத்து மூலியமாக போயிட்டு கிளாஸு எடுத்து பார்த்த உடனே தான் போயிட்டு அனுபவம், அந்த அனுபவத்தால் தான் இப்போ கோழிக்கு தடுப்பூசி இதெல்லாம் போடணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிஎட் எம்எட் பண்ணியிருக்கேன். பட் ப்ரைவேட் ஸ்கூலுக்குலாம் போய் ஒர்க் பண்ணுற ஐடியா இல்லை. சரி வீட்டில் இருக்கிற நம்ம இதுவே சம்பாரித்து பார்த்துக்கலாம், வெளியில் போனால் அந்த சம்பளம் தரமாட்டாங்க சரி அப்படின்ட்டு இதுலேயே தான் சார் என்னுடைய படிப்பை கூட சரி ஒரு பக்கமாக இருக்கட்டும், அடுத்து நம்ம இதில் இறங்கிடலாம் தொழில் இதுன்னு வந்து தினசரி வருமானமும் எல்லாமே நல்ல லாபமும் கிடைக்குது.
ம்.
அதனால் இதிலே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் சார்.
அதனால் வந்து நீங்கள் பயிற்சி உழவர் பயிற்சி மையத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்க.
ஆ பயிற்சி எடுத்ததால் தான் தெரியுது சார்.
எங்கே எங்கே இருக்குது? ம். எங்கே இருக்குது?
காஞ்சிபுரம் ஏனாத்தூரில்.
ஏனாத்தூரில் உழவர் பயிற்சி மையத்தில்.
ம்
ம். அந்த பயிற்சியில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க?
ஆடுக்கு மாடு கோழி தீவன புல் பால் மதிப்பு கூட்டு பொருள் என்னென்ன பண்ணலாம் அதெல்லாம் வாத்து எல்லா பயிற்சியும் இருக்குது சார்.
ம்.
எல்லாமே அனுபவம் தான், போய் பார்த்ததால தான் தெரிஞ்சுது. நம்மளுக்கு தெரியாமல் வீட்டிலேயே நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறப்போ எனக்கு வந்து உயிரினத்தை வந்து காப்பாற்ற முடியல. இப்போ அந்த கிளாஸுக்கு போய் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி மூலியமாக எனக்கு நிறைய கற்றுட்ருக்கேன். இப்போ நிறைய என்னுடைய படிப்பு விட்டுட்டு கூட நான் இதில் இறங்கியிருக்கேன்.
ம்.
சரி இதில் செஞ்சாக்கா நம்மளுக்கு அதை விட நம்ம வருமானம் அதிகமாக ஈட்டலாம் அப்படின்றதுக்காக.
கோழிலாம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை விற்பனைக்கு அனுப்புவீங்க?
விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னா சேவல் இப்போ நிறைய இருந்துச்சிங்கன்னா சேவல் மக்கள் வந்து தேடி வந்து இதை வாங்கிட்டு போவாங்க. பக்கத்து ஊர்லேருந்து நண்பர்கள் நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்க சேவல் கேட்டாங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். அவங்க வந்து நேரடியாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
இப்போது மாடு, கோழி இதை பற்றி சொன்னீங்க. ஆடு வளர்க்குறீங்களா?
ஆடு வளர்க்கணும் சார்.
ம். எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
இப்போ பத்து ஆடு வளர்த்துட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் கொஞ்சம். சரி இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு நூறு ஆடுக்கு வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. கொஞ்சம் இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சரி ஸ்டார்டிங்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு.
ஆடுலாம் குட்டியாக வாங்கி வளர்க்குறீங்களா இல்லை எப்படிங்க?
ஃபஸ்ட்டு ரெண்டு தாய் ஆடு வாங்கினோம் சார். அது வந்து ஒரு ஒரு குட்டி போட்டுச்சு. இப்போது இன்னொரு தாயாடும் அப்படியே ரெண்டு குட்டி அந்த மாதிரி உற்பத்தி பண்ணி தான் இப்போ பத்து ஆடாக இருக்குது.
ம்.
அதனால் ஆட்டு மூலியமாகவும் நம்மளுக்கு லாபம் இருக்குது.
ம்.
வரும்.
ஆடுகளுக்கு எதுவும் நோயெல்லாம் வருமா?
ஆடுக்கெல்லாம் இது வரைக்கும் நான் வளர்த்து நோய் வரல சார். ஆனால் துள்ளு மாதிரி இந்த மாதிரிலாம் நோய் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் வளர்க்குறப்போ எந்த நோயும் நான் பார்க்கல இன்னும்.
ம். ஆடுகளுக்கு தீவனம்லாம் எப்படிங்க?
தீவனம்லாம் அந்த புல் தான் சார்.
ம்.
தீவன புல்லை பயிரிட்டுருக்கோம், கோஃபை அது மாதிரி அந்த அகத்திக்கீரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம். அப்படியே மேய்ச்சல் முறையிலும் அப்படியே விட்டுருவோம்.
ஆடு தவிர இப்போ மீன்லாம் வளர்க்குறீங்களா?
ஆ மீன் குட்டை நாங்களே எடுத்து வளர்த்துட்ருக்கோம் சார். அதில் மீன் பார்த்தீங்கன்னா விரால், ஜிலேபி, கெண்டை அந்த மீன்லாம் விட்டுருக்கோம். நல்லா வளர்ந்துருக்கு. அந்த மீனுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாணம் தான் போடுறோம். ஆடு மாட்டு சாணம், கோழி சாணம். அது இல்லாமல் இந்த புண்ணாக்கு அது தூள் பண்ணி போடுவோம். இதே தான் சார் போட்டுட்ருக்கோம். ஆனால் மீன் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
எப்படி மீன் குட்டை தயார் பண்ணியிருக்கீங்களா?
குட்டையை அப்படியே ஜேசிபி மூலியமாக எடுத்துகிட்டு அது கரை ஓரம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கும் லைனாக, அழகாக இருக்கும்.
ம்.
அந்த நிழலும் அந்த மீனுக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு தொல்லை தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
ம்ஹும்.
பாம்புங்க தான் நிறைய வந்துடுது. அது வராமல் இருந்தால் இன்னும் லாபம் அதிகமாக இருக்கும் எங்களுக்கு.
அது என்ன என்ன செய்யும்?
பாம்பு வந்து அந்த குட்டி குட்டி மீன் இப்போ குஞ்சு பொரிக்குதுங்களா, மீன் குஞ்சு, அது எல்லாமே சாப்பிட்டுடும், முழுங்கிடும்.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது விரால்லாம் விட்டோம், அந்த மீன் குஞ்செல்லாம் சாப்பிட்டுச்சு.
ம்.
ம்.
அப்புறம் லாஸ்ட்டாக பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபியும் கெண்டை மீனும் தான் கிடச்சிது, வேற ஆளே கிடைக்கல. சரி என்ன தான் இது காணோம் அப்படின்னு செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி பாம்பு சாப்பிட்டது எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் மீன் அந்த மீன் குட்டை சுற்றி ஒரு வலை போட்டோம்.
ம்.
அந்த வலையை போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வாரத்தில் பத்து பாம்பு இருபது பாம்புனாச்சும் அதில் மாட்டிடுது.
ம்.
அதை எடுத்து விட்டுருவோம். பாம்பு வராதுக்கு செடி சுற்றி அந்த பச்சை நிலவேம்பு செடி நட்டா வராது அப்படின்றதுக்காக இப்போ அதெல்லாம் வச்சுருக்கோம் சார். இப்போது மீன் குஞ்சுலாம் இருக்குது, இன்னும் பிடிக்கல, பிடிக்க போகிறோம்.
இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது.
இப்போ கொஞ்சம் மீன் பாதுகாப்பாக இருக்குது.
மீன் மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது, மீன் குஞ்சுகள், அது மீன்லாம் உகந்த ரகங்கள் வளர்க்கணும் இல்லைங்களா? ஒன்று ஒன்று சாப்பிடாம இருக்கணும்ல, அந்த மாதிரிலாம் பார்த்து வளர்க்கணும்ல.
ஆமாம் சார், அது மாதிரி பார்த்து தான் சார் வளர்க்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் தெரியாமல் தான் அது மாதிரி விட்டோம். ஃபஸ்ட்டு விரால் விட்டிங்கனாக்கா ஜிலேபி விடக்கூடாது, ஏன்னா அந்த ஜிலேபிலாம் அந்த விராலை முழுங்கிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அனுபவம் பட்டு தான் விட்டாக்கா விரால் மட்டும் விடணும், ஒரு மீனாக விட்டு அப்போ தான் லாபம் வரும், இல்லைன்னா அடுத்து விட்டாக்கா அது சாப்பிட்டு அது உற்பத்தி ஆகிடும் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு மீனாக தான் விட்டுட்ருக்கோம்.
எவ்வளோ மாதத்துக்கு ஒரு தடவை அது அறுவடைக்கு வரும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் எப்போது ஏரியிலலாம் மீன் பிடிக்காம அந்த சுச்சுவேஷனில் மீனே இல்லாமல் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் வந்து நாங்கள் மீன் எடுத்து விற்றோன்னா சீக்கிரம் லாபமும் கிடையாது, விலை அதிகமாகவும் இருக்கும், நம்மளுக்கு லாபமும் கிடைக்கும்.
விலை அதிகமாக விற்கும்.
அதுக்காக அது மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்து தான் எடுப்போம் மீன்.
இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் செய்கிறதுனால எல்லாத்தையும் ஆடு மாடு கோழி இதெல்லாம் செய்கிறதுனால அந்த வருமானங்கிறது தொடர் வருமானம் இருக்கும்.
தினசரி வருமானமும் இருக்குது, மாத வருமானமும் இருக்குது, தொடர்ந்து வருமானமும் எல்லா வருமானமும் இதில் பார்க்கலாம் நம்ம.
இதில் வந்து அந்த மதிப்பு கூட்டுதல் அப்படின்ட்டு சொன்னீங்க இல்லைங்களா?
ம் மதிப்பு கூட்டல் பார்த்தீங்கன்னா பாலில் பண்ணலாம், தயிர், மோர், வெண்ணெய் அப்படி எடுக்கலாம்.
அதெல்லாம் எதில் மதிப்பு கூட்டுதல் எதுவும் பண்ணுறீங்களா?
அடுத்து அது சாணம் பார்த்தீங்கன்னா எருவாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஊதுவத்தி இந்த மாதிரி தயாரிக்கிறாங்க, அதுக்கும் ஐடியா இருக்குது பண்ணலான்ட்டு. சரி, இது வரைக்கும் நாங்கள் அந்த பஞ்சகாவியம் தயாரிக்கவும் எருவாகவும் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் செய்கிறதுனால உரம் வாங்குறது, பூச்சிக்கொல்லி மருந்து வாங்குறது அதெல்லாம் வந்து செலவு குறையும் இல்லைங்களா?
அது எல்லாம் ஆமாம், மருந்து செலவுலாம் கம்மியாகி இயற்கையில் போடுறதால நம்மளுக்கு விளைஞ்சாலும் விளைச்சல் நல்லா இருக்குது, அதனால் லாபம் கிடைக்குது நிறைய.
ம். அடுத்ததாக என்ன செய்யலான் இருக்கீங்க? அதை விரிவுபடுத்த போகிறீங்களா?
அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆடு வந்து ஒரு நூறு ஆடு வளர்க்கணுன்ற ஆசை இருக்குது. மாடு, ஆட்டு பண்ணை எல்லாமே டெவலப் பண்ணிவிட்டு இன்னும் அதிகமாக வருமானத்தையும் ஈட்டலாம், தொழில் வாய்ப்பையும் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்குது சார்.
அதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் வேணும்ல, அதெல்லாம் இருக்காங்களா?
ஆமாம் சார். ஆ இருக்காங்க சார்.
ம்.
இப்போ நம்ம தொழில் ஏற்படுத்தி கொடுத்துட்டோன்னா வேலைக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க சார்.
அது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஒருங்கிணைந்து பார்த்துக்கலாம் சார்.
ம். தென்னை மரம்லாம் இருக்குங்களா?
ஆ தென்னை மரம்லாம் இருக்குது சார்.
எவ்வளோ மரம் இருக்குங்க?
ஒரு ஐம்பது மரம் இருக்குது சார்.
ம்.
ஐம்பது மரம் இருக்குன்னா அதில் தேங்காய் இளநீருக்கும் அதே மாதிரி ஆட்கள் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, இளநீரும் தேங்காவும். மீதி இருக்கிற அந்த காய் முத்தின காயெல்லாம் கீழே விழுந்துச்சுன்னா அதை நாங்கள் எடுத்து தேங்காய் எண்ணெயாக யூஸ் பண்ணிக்குவோம்.
ம்.
அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து புண்ணாக்கு, மாட்டுக்கு தேங்காய் புண்ணாக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ இந்த மாதிரி விவசாயத்தோடு சேர்ந்து இணைந்து இந்த மற்ற ஆடு மாடு கோழிகள் இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக செய்கிறது வந்து லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ லாபகரமாக.
இப்போ இதே போல் மற்ற மகளிரும் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னங்க?
இது மாதிரி படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருக்காமல் வேலைக்கு போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு இல்லாமல் நம்மளே தனியாக சுயமாக சம்பாரித்து முன்னேறனா இது மாதிரி தொழில் ஆரம்பிக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பித்து நல்ல லாபம் ஈட்டலாம். ஒருங்கிணைந்த பண்ணை மூலிமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருமானமும் உயருது, நம்ம வாழ்க்கை தரத்தையும் உயர்த்திக்கலாம், அடுத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். இதனால் ஒருங்கிணைந்த பண்ணை வந்து இன்னும் அதிகமாக நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களுக்கு ஒருங்கிணைந்த பண்ணை பற்றி கருத்துகளையும் சொல்லலாம்.
அதனால் கிராம அளவில் இந்த மாதிரி வருமானத்துக்கு வழி தேடக்கூடிய பலவிதமான இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் இதெல்லாம் செய்யும்போது அதற்கு பல வழிகள் உண்டு. ம் ம்.
பல வழிகள் இருக்குதுன்னு சொல்லலாம் சார்.
இதுவரை ஒருங்கிணைந்த பண்ணையம் குறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் S.ரேவதி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
என்ன கயல், இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? இப்ப புரியுதா கால்நடைகளை எந்த முறையில வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்கும்னு?
மருதாணி, எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாம கேட்டுக்கிட்டேன். இனி நானும் பண்ணை தொழில் ஆரம்பிச்சு அதுல நல்ல வருமானம் பார்க்க போறேங்கிற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷம் கயலு. இந்த விவரங்களை கேட்ட அத்தனை பேரும் பயன் பெறுவாங்கன்றதுல எந்த மாற்றமும் இல்லை.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மானாவாரி நிலத்தில் மண் மற்றும் பயிர் மேம்பாட்டு நடவடிக்கைகள் குறித்து தெரிந்து கொள்வோம்.
மானாவாரி நிலத்தை பொறுத்தவரை எவ்வளவு மழை பெய்தது என்பது முக்கியமோ, அதேபோல் பெய்த மழை எவ்வாறு நிலத்தில் சேமிக்கப்படுகிறது என்பது முக்கியம். மேலும் சூரிய ஒளி, வளமான மண், நுண்ணுயிரிகள், பயிர் வகை, கால்நடைகள் இவை அனைத்தும் மானாவாரி விவசாயத்தில் மிக முக்கிய அங்கமாக திகழ்கிறது. சிறந்த மண்வள மேலாண்மை என்பது இரண்டு முக்கிய நோக்கங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அவை மண் மற்றும் நீர் வளம் அழிவதை தடுப்பதோடு அதன் வளத்தையும் மேம்படுத்துதல் மற்றும் ஆதாரங்களை பொறுத்தே அமையும். இவ்வாறான சில மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்ளலாம். மண் மற்றும் மழைநீர் சேகரிப்பு நடவடிக்கைகள். நிலத்தை தயார் செய்தல்.
முந்தைய பயிர் அறுவடைக்கு பின் நிலத்தை நன்றாக உழவு செய்ய வேண்டும். இவ்வாறு உழுவதன் வாயிலாக களைகள், பூச்சிகள் மற்றும் அவற்றின் முட்டைகள் போன்றவற்றை கட்டுப்படுத்தலாம். பயிரிடுவதற்கு முன் நிலத்தை ஆழமாக உழுதல் வேண்டும். குறைந்தபட்சம் நான்கு முறையாவது உழவு செய்தல் சிறந்தது. இவ்வாறு செய்வதால் மண்ணின் கெட்டித்தன்மை மாறி பொலபொலப்புத்தன்மை கூடும். இவ்வாறு உள்ள மண்ணில் மழை நீர் நன்றாக ஈர்த்து கொள்ளப்படுவதோடு வேரின் வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். அனைத்து உழவும் சரிவுக்கு குறுக்காக இருப்பது அவசியமாகும். மண்ணின் குறைவான நீர்பிடிப்பு தன்மைக்கு உழவு முறைகளும் ஒரு முக்கிய காரணமாகும். நீர்பிடிப்பு தன்மையை அதிகரிக்கச் செய்யும் வழிமுறைகளையும் அவற்றின் பயன்பாட்டையும் இப்போது கேட்கலாம். உழவு முறைகள். உழவு செய்வதன் வாயிலாக மண்ணின் தன்மையில் மாறுதல் ஏற்படுத்தி பயிர் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலையினை மண்ணில் ஏற்படுத்தலாம். கோடை உழவு. சாதாரணமாக மானாவாரி விவசாயிகள் பயிர் செய்யும் பருவத்தில் மட்டுமே உழவு செய்தலை மேற்கொள்கின்றனர். ஆனால் பயிர் அறுவடைக்கு பின் தரிசாக இருந்தால் மண் கடினப்பட்டு மழை பெய்யும் போது அரிமானம் ஏற்படுகிறது. இதை தடுக்க கோடை உழவு அவசியமாகிறது. சரிவுக்கு குறுக்கே உழவு. மானாவாரி நிலத்தில் உழவு செய்யும் போது சரிவுக்கு குறுக்கே உழவு செய்வது நல்லது. இதனால் மழை நீர் வேகமாக வழிந்தோடாமல் மெதுவாக வழிந்து செல்வதால் மண்ணில் அதிக நேரம் நீர் நிறுத்தப்பட்டு மண்ணிற்குள் ஈர்த்து கொள்ளப்படுகிறது. உழவு செய்யாத நிலத்திலிருந்து எழுபத்து நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் வரை நீர் வழிந்தோடுவதனால் இழப்பு ஏற்படுகிறது. ஆனால் உழவு செய்த நிலத்தில் முப்பத்தி இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் மட்டுமே இழப்பு ஏற்படுவதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. முன்பட்ட உழவு. பயிர் அறுவடைக்கு பின்னர் அல்லது முதல் மழை கிடைத்தவுடன் உழவு செய்யும் போது மண்ணில் அதிக நீர் தேங்க வாய்ப்பு கூடுதலாக ஏற்படுகிறது. குழியுடன் கூடிய வரப்பு அமைத்தல். விவசாயிகளை பொறுத்தவரையில் வரப்பு என்பது அவர்களது நிலத்தை அடுத்த காட்டிலிருந்து பிரிக்கவே பெரிதளவு பயன்படும். ஆனால் அதைவிட முக்கியமான பயன் ஒன்று உள்ளது. நிலத்தை சுற்றிலும் வரப்புகள் அமைத்து அதற்கு உட்புறமாக குழிகள் அமைக்கும் போது அரிமானத்தினால் மண் மற்றும் அதனுடன் சேர்ந்து சத்துக்களும் வழிந்தோடுவது தடுக்கப்படுகிறது. மேலும் இந்த வரப்புகளில் மரக்கன்றுகள் நடுவதால் இலை தழைகள் எளிதாக கிடைக்கின்றது. வழிந்தோடும் மண் மற்றும் நீர் குழிகளில் சேகரிக்கப்படுகின்றது. சிறு சிறு பாத்திகள். கோடை உழவு செய்த பிறகு மானாவாரி நிலங்களில் பாத்திகள் அமைப்பதனால் மழை நீரை சமமாக நிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் சேமிக்க முடியும். இதனால் மண்ணில் ஈரப்பதத்தை தக்க வைக்க முடிகின்றது. களை நிர்வாகம். சத்துக்களையும் தண்ணீரையும் உறிஞ்சும் தன்மை பயிர்களை விடவும் களைகளுக்கே அதிகம். எனவே களை கட்டுப்பாடு மிகவும் முக்கியமாகும். நாம் அளிக்கும் சத்தின் அளவு மிகவும் குறைந்ததே. மானாவாரி நிலங்களில் மண்ணின் நீர்பிடிப்பு தன்மையும் குறைவே ஆகும். எனவே இவை இரண்டையும் கட்டுப்படுத்தி மேற்கொள்ளப்படும் களை நிர்வாகமானது மிகவும் முக்கியமானதொரு நடவடிக்கையாக கருதப்படுகிறது.
இந்த நடவடிக்கையின் வாயிலாக மானாவாரி விவசாயத்தில் விளைச்சலை ஓரளவிற்கு அதிகப்படுத்தலாம். மூடாக்கு அமைத்தல். மானாவாரியில் ஈரப்பதத்தை பாதுகாக்கவும் களைகள் முளைப்பதை தடுப்பதற்கும் நிலப்போர்வை ஒரு சிறந்த வழிமுறையாகும். இடைவெளி அதிகமுள்ள மரவள்ளி, கடலை போன்ற பயிர்களில் காலியாக உள்ள இடங்களை நம்மிடம் உள்ள வைக்கோல், பண்ணை கழிவுகள், இலை தழைகள் போன்றவற்றை கொண்டு மூடிவிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் சூரிய ஒளி நேரடியாக பட்டு நீர் ஆவியாவதை தடுக்கலாம். மேலும் களைகள் முளைப்பதும் குறைந்துவிடும். பயிருக்கு தேவையான சீதோஷ்ண நிலையும் கிடைக்கும். சத்து மேலாண்மைக்கான நடவடிக்கைகள். மண் பரிசோதனை. அதிகமாக விளைச்சல் பெற வேண்டுமானால் மண்ணை வளமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மானாவாரியில் மண்ணை வளமாக வைத்துக் கொள்ளவும் உற்பத்தியை பெருக்கிடவும் இயற்கை உரங்கள் இடுவது மிகவும் அவசியமாகும். பரிந்துரையின்படி உரமிடுவதற்கு முன் மண்ணில் உள்ள சத்துக்கள் மற்றும் அவற்றின் பற்றாக்குறையை தெரிந்து கொள்ளுதல் அவசியம். இதனை மண் பரிசோதனை செய்வதன் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். மண் பரிசோதனையின் முடிவுகள் படி விவசாயிகள் சத்து மேலாண்மை செய்வது முக்கியம். இவ்வாறு செய்வதால் அதிகப்படியான உரமிடுவதை தவிர்த்து உரமிடுவதற்கான செலவுகளையும் குறைக்கலாம். இவ்வாறு பயிருக்கு தேவையான சரிவிகித சத்துக்களை அளிப்பது எளிது. எருக்குழி பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஐந்து டன் எரு இடுதல் அவசியம். கிடைப்பதற்கு அரிதான எருவை பயிருக்கு முழுமையாக கிடைக்கச் செய்ய வேண்டுமானால் அதற்கு தகுந்த முறையில் எரு தயாரிக்கப்பட வேண்டும். தரமான எரு தயாரிக்க பல வழிகள் உள்ளன. ஆனால் நிலத்திலேயே அந்த எரு குழிகள் ஒரு பகுதியில் இருக்குமேயானால் மானாவாரியிலிருந்து கிடைக்கும் களைகள், இலை தழைகள், அறுவடைக்கு பின் கிடைக்கும் பயிர்க்கழிவுகள் மற்றும் இலைகளை அப்படியே எருக்குழிக்குள் இடலாம். இவைகளோடு சேர்ந்து சிறிதளவு தழைச்சத்து, மணிச்சத்தை நாம் அளித்தோமேயானால் இந்த பயிர்க்கழிவுகள் விரைவில் மக்கி சத்துக்கள் வீணாவதை தடுக்கலாம். ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாரித்தல் ஒரு எளிய வழிமுறை. ஒரு ஏக்கருக்கான பரிந்துரை: முன்னூறு கிலோ மக்கிய தொழு உரத்தை நன்றாக கட்டிகளை நீக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் ஐம்பது கிலோ பாறை பாஸ்பரஸ் ராக் பாஸ்பேட், ஒரு கிலோ பாஸ்போபாக்டீரியா மற்றும் இருநூறு கிராம் ட்ரைகோடர்மா விரிடியை தொழு உரத்துடன் கலக்க வேண்டும். இதன் மேல் தேவையான அளவு தண்ணீர் தெளித்து நிழலில் வைக்க வேண்டும். அக்குவியலை சாக்குப்பை அல்லது தென்னை ஓலை போட்டு நன்றாக மூடி வைக்க வேண்டும். சாக்குப்பையின் மேல் தண்ணீர் தெளித்து தேவையான ஈரப்பதத்தை பாதுகாக்க வேண்டும். வாரத்திற்கு ஒருமுறை நன்றாக கிளறிவிட்டால் எளிதில் மக்கும். இருபத்தைந்து முதல் முப்பது நாட்கள் வரை பராமரித்து பின் ஊட்டமேற்றிய தொழு உரத்தை அடி உரமாக மானாவாரி நிலங்களில் விதைப்பதற்கு முன் அல்லது விதைக்கும் போது இடுவதனால் விளைச்சலை அதிகப்படுத்தலாம். இதில் உயிர் உரங்கள் இருப்பதால் ஒரே நேரத்தில் ரசாயன உரங்களுடன் கலந்து பயன்படுத்தக்கூடாது.
பசுந்தாள் பயிரிடுதல். கோடை மழை பெய்த பிறகு மானாவாரியில் ஏக்கருக்கு பத்து கிலோ சணப்பை விதையை விதைத்து நாற்பது முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு நிலத்திலேயே மடக்கி உழுதல் வேண்டும். இவ்வாறு மடக்கி உழுவதனால் மண்ணின் தழைச்சத்தை அதிகரிப்பதோடு மண்ணின் வளத்தையும் அதிகரிக்கலாம். சணப்பை, தக்கை பூண்டு விதைகளை பயறுவகை ரைசோபியம் என்ற உயிர் உரத்துடன் விதை நேர்த்தி செய்து மானாவாரியில் விதைப்பதினால் மண்ணின் வளம் கூடுவதற்கும் பயிர் செழித்து வளரவும் உதவுகிறது. நாற்பது முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு மண்ணில் நன்றாக ஈரம் இருந்தால் மட்டுமே உழுதல் வேண்டும். அவ்வாறு சரியான ஈரப்பதம் மண்ணில் இல்லையெனில் செடிகளை அறுத்து இருபது முப்பது நாட்களுக்குள் எருக்குழியில் இட்டு மக்க வைத்து எருவாக பயன்படுத்தலாம். பயிர் மேம்பாட்டு நடவடிக்கைகள். பயிர் தேர்வு. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற இப்பழமொழி பயிருக்கான பட்டத்திற்கும் விளைச்சலுக்கும் உள்ள தொடர்பினை நன்கு உணர்த்துகிறது. உதாரணத்திற்கு கடலைக்கு பட்டம் மிகவும் முக்கியமானதாகும். பருவமழை தாமதமாகும் சமயங்களில் பயிர் மற்றும் ரகத்தை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். இந்த மாதிரியான சமயங்களில் குறுகிய கால ரகத்தையோ அல்லது சமயத்திற்கு தகுந்த பயிரையோ தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லையென்றால் மொத்த பயிருமே நஷ்டப்படும் நிலை ஏற்படும். பொதுவாக பருவமழை தாமதமாகும் போது மாற்றுப் பயிராக ராகி பயிரிடுவது மிகவும் ஏற்றதாகும். இம்முறையே பெரும்பான்மையான விவசாயிகளால் மேற்கொள்ளப்படுகிறது. மானாவாரிக்கேற்ற ரகங்களை தேர்வு செய்தல். மானாவாரி நிலத்திற்கு ஏற்ற மற்றும் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகங்களை தேர்வு செய்வது மிகவும் அவசியமாகும். பழைய விதைகள் அல்லது சொந்த விதைகளை பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்தால் அதுவே விளைச்சல் குறைவுக்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். தரமான விதையை தேர்ந்தெடுப்பது எப்படி? விதைகள் சொந்தமாக இருந்தாலும் வாங்கியதாக இருந்தாலும் அதன் முளைப்புத் திறனை தெரிந்து விதைக்க வேண்டும். விதை முளைப்புத் திறன் சதவிகிதமானது குறைந்தபட்சம் எண்பது சதவீதம் இருக்க வேண்டும். அதாவது நூறு விதைக்கு எண்பது விதையாவது முளைத்திருக்க வேண்டும். விதை கடினப்படுத்துதல். விதை கடினப்படுத்துதல் என்பது விதையை வறட்சியை தாங்கி வளருவதற்காக பக்குவப்படுத்தும் ஒரு முறையாகும். மானாவாரி விவசாயத்தில் வறட்சி முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. நாம் விதைக்கும் போதே விதையை கடினப்படுத்தி விதைப்பதனால் ஓரளவிற்கு வறட்சியை தாங்கி வளருவதற்கு வகை செய்யலாம். விதை நேர்த்தி. விதைப்பதற்கு முன் நல்ல தரமான விதைகளை தேர்வு செய்து அதற்கு உகந்த உயிர் உரத்துடனும் உயிர் பூஞ்சான கொல்லியுடனும் விதை நேர்த்தி செய்து விதைக்கும் போது பயிருக்கு வரும் நோயை குறைப்பதுடன் பயிர் செழிப்பாகவும் வளர உதவுகிறது. பயறு வகைகளுக்கு உகந்த உயிர் உரங்களான ரைசோபியமும் உயிர் பூஞ்சான கொல்லியான ட்ரைகோடர்மா விரிடியும் சேர்ந்து விதை நேர்த்தி செய்யலாம். பயறு வகைகளுக்கு உகந்த உயிர் உரமான அசோஸ்பைரில்லமும் உயிர் பூஞ்சான கொல்லியான சூடாமோனஸையும் சேர்த்து விதை நேர்த்தி செய்யலாம். ஊடு பயிர்கள், ஓரப்பயிர்கள். ஒரே வகை பயிரினை தவிர்த்து ஊடு பயிர்களாக பயறு வகை பயிர்கள் மற்றும் வேறு சில பயிர் வகைகளை பயிரிடுவதால் அதிக நன்மைகளை விவசாயிகள் பெறலாம். கூடுதல் வருமானம் மற்றும் உணவுப் பொருள் கிடைத்தல், மண்ணில் தழைச்சத்தினை நிலைநிறுத்தல், மண்ணில் வெவ்வேறு ஆழத்திலிருந்து சக்தியினை பயன்படுத்துதல், சில குறிப்பிட்ட பயிர்கள் பொறிப்பயிராகவும் பூச்சி கட்டுப்பாடு செயல்படும். உதாரணமாக கடலையில் தட்டை பயிர் அசுவினிக்கு பொறிப்பயிராக செயல்படும். ஓரப்பயிராக கம்பு மற்றும் ஆமணக்கு விதைக்கலாம். இதேபோல் ராகியிலும் மொச்சை, தட்டைப்பயிர், துவரை போன்றவற்றை ஊடு பயிராக விதைக்கலாம். அடி உரம் இடுதல். பயிர் பருவத்திற்கு முன்பே நம் மண்ணை பரிசோதனை செய்து அதற்கேற்ப சத்து மேலாண்மை செய்வது அவசியம். நுண்ணூட்ட கலவை இடுதல். ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ நுண்ணூட்ட கலவையை அடி உரமாக இடலாம். இதனால் நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டினால் ஏற்படும் விளைச்சல் குறைவினை தவிர்க்கலாம். பயிருக்கு தகுந்தவாறு நுண்ணூட்ட கலவை மாறுபடும். ஜிப்சம் இடுதல். ஜிப்சமானது நிலக்கடலை சாகுபடியில் மண்ணின் பொலபொலப்பு தன்மைக்கும் கடலை அம்பு இறங்கவும் மிகவும் முக்கியமானது. ஒரு ஏக்கருக்கு ஜிப்சத்தை எண்பது கிலோ அடி உரமாகவும் எண்பது கிலோ மண் அணைக்கும் போதும் இடலாம். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதனால் நம் சுற்றுப்புறமும் மனிதனின் நலமும் பாதிப்படைகிறது. எனவே பூச்சிக்கொல்லிகளை குறைத்து இயற்கை பூச்சிக்கொல்லிகளை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்போது சில இயற்கை பூச்சிக்கொல்லிகளை தயாரிக்கும் முறைகளை தெரிந்து கொள்ளலாம். வேப்பங்கொட்டை கரைசல் தயாரித்தல். எட்டு கிலோ வேப்பங்கொட்டையை நன்றாக இடிக்க வேண்டும். இப்போது வேப்பங்கொட்டை பசை போல் காணப்படும். இதனை ஒரு துணியில் கட்டி சுமார் நூறு லிட்டர் அளவுள்ள தண்ணீரில் ஒரு இரவு ஊற வைக்க வேண்டும். பிறகு இந்த கரைசலை காதி சோப்புடன் கலந்து நன்றாக ஒட்டிக்கொள்ள தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளிப்பதனால் பூச்சி நோய்களின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். மஞ்சள் மட்டப்பொறி. பிளாஸ்டிக் டப்பா அல்லது தேங்காய் மட்டை அல்லது இளநீர் தேங்காய் ஒரு பக்கம் வெட்டியது போன்றவற்றில் மஞ்சள் வண்ணத்தை பூசி பின்னர் அதன் மேல் சற்று விளக்கெண்ணெய் தடவி வயலில் நட்டு வைத்து விட வேண்டும். இதற்கு பயன்படுத்தப்படும் குச்சியின் உயரம் பயிருக்கு இணையாக இருத்தல் வேண்டும். மஞ்சள் வண்ணங்கள் பூச்சியின் விருப்ப வண்ணமாகும். இதனால் பூச்சிகள் கவரப்பட்டு விளக்கெண்ணெயில் நன்றாக ஒட்டிக்கொள்ளும். இதுபோன்று ஒரு ஏக்கருக்கு இருபத்தைந்து வைக்க வேண்டும். வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த இது ஒரு சிறந்த வழியாகும். தரைமட்ட பொறி. பயிர்களில் காணப்படும் பூச்சிகள் மட்டுமின்றி தரையில் ஊர்ந்து செல்லும் பூச்சிகளும் பயிர்களுக்கு தீங்கு விளைவிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே அவற்றின் எண்ணிக்கையை கண்டறிய வயலில் ஆங்காங்கே டப்பாக்களை சரியாக தரைமட்ட அளவில் புதைத்து வைக்க வேண்டும். டப்பாவில் பாதி அளவு தண்ணீரை ஊற்றி சிறிதளவு சோப்பு கலக்க வேண்டும். உள்ளே விழும் பூச்சிகள் தப்பாமல் இருக்க.
ஒரு நாள் கழித்து டப்பாக்களில் உள்ள பூச்சிகளை சேகரித்து அவற்றுள் நன்மை செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையையும் தீமை செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையையும் அறிந்து இயற்கையில் பயிர்களுக்கு நன்மை செய்யும் பூச்சிகளின் அளவு தங்கள் வயலில் எவ்வளவு உள்ளது என்பதை கண்டறியலாம். இவ்வாறு எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தி விவசாயிகள் மானாவாரி நிலங்களில் மழைநீரை சேமிப்பதோடு மண்ணின் வளத்தையும் மேம்படுத்தி நல்ல விளைச்சலை பெற முடியும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.